ஆதிகுணேஸ்வரன் என்ன நடந்தாலும் தன்னுடைய அம்மா தனக்கு எதிராக வாக்குமூலம் கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரே நம்பிக்கையாக இருக்காரு. ஆனால் இப்போ விசாலாட்சி ஆதிகுணேஸ்வரனுக்கு எதிராக கொற்றவிட்டா வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இதை கேட்டு ஆதிகுணேஸ்வரன் அதிர்ச்சியாக போயிருக்காருங்க. இதுலேருந்து ஆதிகுணேஸ்வரன் எப்படி தப்பிக்க போறாரு, இதுக்கப்புறம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு முழுமையா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ எதிர்நீச்சல் தொடங்குது சீரியலில் ஆதிகுணேஸ்வரன் தன்னுடைய பழைய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தன்னுடைய தம்பிகளை அழைச்சிக்கிட்டு போயிருக்காரு. அங்கே ஆதிகுணேஸ்வரனுடைய ஃப்ரெண்டு கதிரிங்கானம் ரெண்டு பேர்ட்டையும் ஆதிகுணேஸ்வரனுக்கு எப்பவுமே தம்பிகளையும் குடும்பத்திலே பற்றி தான் நினப்பு, அவனுக்குன்னு எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களையெல்லாம் அழைச்சிக்கிட்டு இங்கே வந்திருக்கானா ஏதாவது பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும், நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் இங்கே இருங்கேண்டு ஆதிகுணேஸ்வரன் ஃப்ரெண்டு ஆதிகுணேஸ்வரட்டையும் கதிரிங்கானத்திட்டையும் சொல்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விசாலாட்சி வீட்டில் தடபடலாக சமையல் செய்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து ரேணுகாவும் நந்தினியும் ஆச்சரியப்படுறாங்க. அந்த சமயத்தில் சக்தியை ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஜனனி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டு வாசலில் கார் சத்தம் கேட்குது. ஓடி போய் விசாலாட்சி பார்க்குறாங்க. சக்தி வர்றாரு. சக்தி கிட்ட எனக்கு எதுவும் தெரியாதப்பா, இவங்க எல்லாரும் என்னமோ சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, உன் அண்ணன் உனக்கு இப்படி ஒரு துரோகம் செய்வான்னு நான் நினைக்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருப்பான்னு சொல்லிட்டு விசாலாட்சி சக்தி கிட்ட அழுகுறாங்க. உன்னை சக்தி எனக்கு எதுவும் இல்லைம்மா, வாமா உள்ள போன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அழைச்சிக்கிட்டு போறாரு. இதையெல்லாம் அறிவுக்கரசி பார்த்து எரிச்சப்படுறாங்க. அதுக்கு பிறகு வீட்டில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத அறிவுக்கரசி ஒட்டி கேட்குறாங்க. அப்போது விசாலாட்சி தன்னுடைய மகன் சக்திக்கு சூப்பு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சக்தியை நான் அப்புறம் குடிக்கிறேமான்னு சொல்கிறாரு. அதுக்கு விசாலாட்சி ஏன் நான் ஏதாவது கலந்துருப்பேன்னு நினைக்கிறியாப்பான்னு கேட்குறாங்க. நீ அந்த மாதிரி யோசிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது, உன் அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு நானும் இந்த மாதிரி இருந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ சக்தி விசாலாட்சி கையில் இருக்கும் சூப்பை வாங்கி குடிக்கிறாரு. அதுக்கு பிறகு விசாலாட்சி சக்தி கிட்ட வீட்டில் இருக்க சிலரை வெளியிலே தள்ளிட்டா சந்தோஷமா இருக்கலான்ட்டு அறிவுக்கரசியை பார்த்து குத்தலா பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் கொற்றவி ஜனனிக்கு ஃபோன் போட்டு கோர்ட்டில் இந்த கேஸை நிற்கிறதுக்கு குணசனுக்கு எதிராக சில வாக்குமூலம் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக குணசனுக்கு ஆதரவாக இருந்தவங்க இப்போ அவருக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்தா நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும், அதனால் நான் இப்போ உங்கள் வீட்டுக்கு வாக்குமூலம் வாங்குறதுக்கு வரேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஜனனி விசாலாட்சியத்தை இப்போ மாறிட்டாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் வாக்குமூலம் வாங்கலாம் வாங்க வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஆதிகுணேஸ்வரன் தன்னுடைய அம்மா தனக்கு எதிராக எப்பவுமே வாக்குமூலம் கொடுக்க மாட்டாங்க ரொம்பவே நம்பிக்கையாக இருந்தார். நம்மளும் அப்படிதாங்க நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ விசாலாட்சி அம்மா ஆதிகுணேஸ்வரனுக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. ஆமாங்க, கொற்றவை ஆதிகுணேஸ்வரன் வீட்டுக்கு வாக்குமூலம் வாங்குறதுக்காக வர்றாங்க. அந்த சமயத்தில் அறிவுக்கரசி ஆதிகுணேஸ்வரனுக்கு வீடியோ கால் போட்டு அவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்க வைக்கிறாங்க. அப்போ விசாலாட்சி கிட்ட கொற்றவை உங்களோட பையனை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு விசாலாட்சி என்னுடைய பையன் நல்லவன் கிடையாது, அவன் எனக்கு தெரிஞ்சு சில தப்புகளை பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியாமல் நிறைய தப்புகளை பண்ணியிருக்கேன், அது எல்லாத்துக்குமே நான் சப்போர்ட்டாகவும் ஆதரவாகவும் இருந்துட்டேன். இப்போ அவன் செஞ்ச தப்புக்கு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்கட்டு கொற்ற வீட்டை வாக்கு மூலமாக கொடுக்குறாங்க.
இது எல்லாத்தையுமே வீடியோக்களில் பார்த்துக்கிட்டு தான் ஆதிகுணேசன் அதிர்ச்சியை போயிட்டாருங்க. ஒற்றவி, சாருபாலா, ஜனனி இவங்க எல்லாருமே ஆதிகுணேசன் பண்ண தப்புக்கு அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் ஒரே முடிவோடு இருக்காங்க. இதுலேருந்து ஆதிகுணேசன் எப்படி தப்பிக்க போறாரு, அடுத்த சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.